நூறுக்கு டயல் செய்து காவல்துறையினரை மிரட்டிய இளைஞரை காவல்துறையினர் கைது செய்தனர். வேலூர் மாவட்டம் பாகையம் பகுதியில் இருந்து காவல் நிலையத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் வந்துள்ளது. இதுகுறித்து விசாரணை செய்த காவல்துறையினர் பாகையம் பேருந்து நிலையத்திலிருந்து செல்போனுக்கு அழைப்பு வந்ததை உறுதி செய்தனர். இதையடுத்து காவல் நிலையத்திற்கு வந்து அடிக்கடி அதே நபர் தண்ணீர் அருந்தி சென்றதையும் உறுதி செய்ததை அடுத்து பேருந்து நிலையத்தில் அவரது உறவினர் அவரிடம் சண்டையிடுவதை பார்த்த காவல்துறையினர் இருவரையும் அழைத்து வந்து விசாரணை செய்தனர். இதில் அவரது உறவினர் இவர் தனது போனை வாங்கி காவல் நிலையத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்ததால் தான் சண்டையிட்டதாக தெரிவித்தார். இந்நிலையில் விசாரணையை துரிதப்படுத்திய போலீசார் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்தவர் சந்தோஷ்குமார் என்றும் இவர் பட விமர்சனங்கள் செய்து வருபவர் என்றும் தெரிவித்தனர். இதனால் அவர் அதே பாணியில் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்துள்ளார் என்றும் இவர் மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் என்று தகவல் வெளிவந்ததை அடுத்து இவர் உண்மையில் மனநலம் பாதிக்கப்பட்டவரா அல்லது மனநலம் பாதிக்கப்பட்டவர் போல் நடிக்கிறாரா என்று காவல்துறையினர் தீவிர விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர்.
இதுபோன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண தொடர்ந்து இணைந்திருங்கள் Vasanth News உடன்.